வணக்கம். உணவை சரியான நேரத்தில் எடுத்துக்காதனாலையும் அதிக காரம் சாப்பிட்றதுனாலையும் நமக்கு வயிற்றுப்புண் அப்படிங்கிற அல்சர் ஃபார்ம் ஆகுது. இந்த வயிற்றுப்புண்ணால் நமக்கு தீராத வயிற்று வலியும் இருக்குது. இந்த வயிற்றுப்புண்ணை ஆற்ற உதவும் எளிமையான மருத்துவ குறிப்புகளை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். உணவு உண்பதற்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி 2 டீஸ்பூன் தேன் சாப்பிடணும். இந்த மாதிரி தொடர்ந்து 10 நாட்கள் செஞ்சுட்டு வந்தோம்னா குடல் புண்கள் ஆறிவிடும். கடுமையான வயிற்று வலி இருக்கிறவங்க கொதிக்கும் தண்ணீர் ஒரு கப் எடுத்துட்டு அதனுடன் 1 டீஸ்பூன் தேனை கலந்து ஆற்றிக்கணும். குடிப்பதற்கு தேவையான அளவு சூட்டுடன் அந்த நீரை குடிக்கணும். இந்த மாதிரி குடிக்கிறதுனால வயிற்று வலி நின்றுவிடும். அதே மாதிரி ஜீரண கோளாறுகளும் குணமாகும். வயிற்றில் எரிச்சல், வயிற்றில் இரைச்சல் இருந்துச்சுன்னா உணவுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி 2 டீஸ்பூன் தேன் குடிக்கணும். தொடர்ந்து சில நாட்களுக்கு குடித்தோன்னா வயிற்றில் ஏற்படுற எரிச்சல், இரைச்சல் ஆகியவை குணமாகும். அதே மாதிரி இஞ்சியை சின்ன துண்டுகளாக வெட்டி ஒரு பாத்திரத்தில் போட்டு அடுப்பில் வச்சு சிவக்கும்படி வறுக்கணும். அதில் 1 கப் நீரையும் 2 டீஸ்பூன் தேனையும் கலந்து காய்ச்சணும். சுண்டை காய்ச்சினதுக்கப்புறமா இறக்கி வடிகட்டி குடிக்கணும். இந்த மாதிரி 2 வேளை அருந்தினால் செரிமானம் ஆகாமையால் ஏற்பட்ட பேதி நின்றுடும். 1 டீஸ்பூன் மிளகை தூள் செய்து மெல்லிய துணியில் சலிச்சுக்கணும். அதில் அரை டீஸ்பூன் தூள் எடுத்து அதனுடன் தேன் கலந்து சாப்பிடணும். இதனால் செரிமான கோளாறுகளால் ஏற்பட்ட வயிற்று நோய் குணமாகும். அகத்திக்கீரையை காம்பு நீக்கி ஆய்ந்தெடுத்து ஆவியில் வேக வச்சு அதனுடன் சாறு பிழிஞ்ச எலுமிச்சை எடுத்து கொஞ்சம் தேன் கலந்து குடித்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லா விதமான வயிற்றுக்கோளாறுகளும் நீங்கும். ஆலமரத்திலிருந்து 1 ஸ்பூன் பால் எடுத்து அதில் 1 ஸ்பூன் தேன் கலந்து குடிக்கணும். இந்த மாதிரி குடிக்கும்போது வயிற்றில் உள்ள புழுக்கள் வெளியேறும், வயிற்று புண்களும் குணமாகும். குப்பை மேனி செடியின் வேரை இடித்து கஷாயமாக்கிக்கணும். அந்த கஷாயத்தில் 30 மில்லி எடுத்து அதனுடன் சிறிது தேன் கலந்து குடித்தோன்னா வயிற்றுப்புழுக்கள் வெளியாகும். 10 கொன்றை மரப்பூக்களை எடுத்துட்டு 100 மில்லி பசும்பாலில் இட்டு காய்ச்சி பூ நல்லா வெந்ததுக்கப்புறமா வடிகட்டி அதனுடன் 1 டீஸ்பூன் தேன் கலந்து குடிக்கலாம். இதனால் வயிற்றுக்கோளாறுகள், வயிற்றுப்புண், குடற்புண் ஆகியவை குணமாகும். சீதள பேதியை குணப்படுத்த 100 மில்லி ஆட்டுப்பாலை 1 டீஸ்பூன் தேன் கலந்து சாப்பிடணும். 1 டம்ளர் வெந்நீரில் 1 ஸ்பூன் தேன் கலந்ததுக்கு அப்புறமா அதில் அரை எலுமிச்சம் பழச்சாற்றையும் சேர்த்து சாப்பிட்டு வந்தோம்னா உடல் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கும். நுரையீரலில் சேர்ந்துள்ள சளியெல்லாம் கண்காணாத இடத்துக்கு ஓடிடும். குடல் மற்றும் வயிற்றுக் கோளாறுகள் நீங்கிடும். குளிர்ச்சியால் ஏற்படும் எல்லா வியாதிகளையும் உடல் எதிர்த்து நின்று தடுத்துவிடும். இதய பாதிப்புகள் நீங்கி பலம் பெறும். புதிய ரத்தம் உடம்பில் பாய்ந்தோடும். அதிகாலையிலையும் படுக்கச் செல்லும் முன்பும் பருகிறது நல்லது. அதே மாதிரி நெல்லிக்காய்களை துண்டு துண்டாக்கி தேன், ஏலக்காய், ரோஜா இதழ்கள் சேர்த்து 2 நாட்கள் வெயிலில் காய வைக்கணும். பின்பு இதை எல்லாத்தையும் பொடி செஞ்சுட்டு 1 ஸ்பூன் வீதம் காலையும் மாலையும் சாப்பிட்டு வந்தோம்னா வறட்டு இருமல் குணமாகிடும். என்றும் இளமையுடன் இருக்கணும்னு நினைக்கிறவங்க தினமும் தேன் குடிக்கிறது நல்லது. 40 வயதை கடந்தவர்கள் தினமும் தேனை அருந்தலாம். 1 டீஸ்பூன் தேனை சாப்பிட்டு வந்தால் அரை மணி நேரத்தில் நரம்புகள் சுறுசுறுப்புடன் திகழும்.
சிலருக்கு கை கால்கள், விரல்கள் மற்றும் உடல் நடுங்க ஆரம்பிக்கும். இவர்கள் தினமும் ஒரு டம்ளர் பாலில் ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா நிச்சயம் குணம் காண்பாங்க. ஒரு மேஜை கரண்டி தேனை இரவு படுக்கும்போது உண்டுட்டு வந்தோன்னா அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் நிலை மாறும். நரம்பு தளர்ச்சிக்கு தேனை விட சிறந்த மருந்து இல்லை. தேனை துளசிச்சாறில் கலந்து உபயோகிப்பது சளி, தொண்டை வீக்கம், பிராங்டிஸ் எனப்படும் சுவாச தொல்லை போன்றவைகளுக்கு மிகவும் நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.